நான் இதுக்கு வந்து இந்த துணி, அதாவது இந்த கத்தரிப்பு கலர் துணிக்கு நீங்கள் டார்க் மெரூன் கலரும் எடுக்கலாம், இந்த கத்தரிப்பு கலரும் எடுக்கலாம். தூர அதாவது தெரியாது. நாங்கள் இப்போ எங்களுக்கு ஒரு கலர் இல்லாட்டிக்கு இன்னொரு கலர் கொமனாக நாங்கள் தெரியாமல் தான் தைக்கிற, தெரியாமல் இருந்தால் போதும். இப்போ பாருங்க, இந்த துணிக்கும் இந்த நூல் கட்டின இந்த துணிக்கும் இந்த நூலுக்கும் இடையில அந்த வித்தியாசம் தெரியல. அப்போ நான் இந்த நூலை தான் எடுக்க போகிறேன். நார்மலாக நீங்கள் இதுக்கு மெரூன் கலரும் எடுக்கலாம். இப்போ பாருங்க, நான் இதை வந்து முன் கட்டிங் தைக்க போகிறேன். அதாவது முன் புறா கப் தைக்க போகிறேன் பாருங்கள். இப்போ பாருங்க, நான் இதில் வந்து அதாவது லைனிங்கும் எடுத்திருக்கிறேன், சாரி துணியும் எடுத்திருக்கிறேன். அதே நேரம் வந்து இந்த பப்பிங் துணி எடுத்திருக்கிறேன் கழுத்துக்கு. இப்போ நாங்கள் கழுத்துக்கு இப்போ பப்பிங் துணி நாங்கள் நார்மலாக வைக்காமலும் தைக்கலாம். அப்படி நீங்கள் வைக்காமல் தைக்கிறேன்டா இந்த அதாவது நீங்கள் எந்த சாரி துணி எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி அதே கலரில் உங்களுக்கு இந்த லைனிங் துணி இருந்துச்சுண்டா நீங்கள் அப்படி தைக்கலாம். இல்லாட்டிக்கு நீங்கள் அதாவது உங்களோட சாரி துணி கேட்ட கலரிலேயே இந்த பப்பிங் துணியை வச்சு நீங்கள் தையுங்க. தைச்சிட்டு நாங்கள் இப்படி திருப்பி எடுக்க போகிறோம். இப்போ வாங்க நாங்கள் தைக்கலாம். இப்போ பாருங்க, இந்த மூன்று துணியையும் நான் நேராக வைக்கிறேன். நீங்கள் நார்மலாக இப்போ பிகினிங்காக இருக்கிற நீங்கள் வேண்டாம், நீங்கள் முதல் சாரி இந்த லைனிங் துணியையும் இந்த துணியையும் நீங்கள் சேர்த்து தையுங்கோ. சுற்றி வர நீங்கள் தைச்சு கொண்டு வாங்கோ. இப்போ நான் வந்து இந்த மூன்று துணியை நான் சேர்த்து தைக்க போகிறேன். இது இப்படி வரப்போகுது. அரை இஞ்சி இடைவெளியில் நீங்கள் தைச்சு கொண்டு வாருங்கள் சுற்றி வர. இப்போ பாருங்க, இதை தைச்சு தைச்சிட்டேன். இப்போ பாருங்க, இதை நான் தைச்சிட்டேன். தைச்சா பிறகு நாங்கள் இந்த விளிம்பு சைட்டுகளை நாங்கள் வெட்டணும். அதாவது நீங்கள் தைச்சதுக்கு வெளியில் இருக்கிற இந்த விளிம்பு சைட்டுகளை நாங்கள் சின்ன சின்னதாக நாங்கள் வெட்டி கொண்டு வரணும். வெட்டினா தான் நாங்கள் இந்த துணியை நாங்கள் இப்படி திருப்பி எடுக்கும்போது சுகமாக திருப்பப்படும். இல்லையோ அதாவது உங்களோட அந்த துணி வந்து இது வந்து சுருக்கப்பட்ட மாதிரி இருக்கும், ஒரு நீட் இருக்காது. அதனால் நீங்கள் இந்த பகுதி, அதாவது இந்த தையலுக்கு வெளியில் இருக்கிற இந்த பகுதியை நீங்கள் வெட்டுங்கள். சின்ன சின்ன பீஸாக நீங்கள் வெட்டி போட்டு நீங்கள் தையுங்கள். வெட்டேக்க இதுக்கு நீங்கள் கவனிக்க வேண்டியது என்னவென்றால், இந்த துணி அதாவது அந்த நூலோடு சேர்த்து நாங்கள் வெட்டக்கூடாது. இந்த வெளியில் இருக்கிற அந்த துணியை மட்டும் நாங்கள் வெட்ட வேணும். நீங்கள் அதை கவனத்தில் எடுங்கள். துணியை அதாவது துணியை வெட்டுறேன்னு சொல்லி நீங்கள் நூலையும் துணியை வெட்டுறேன்னு சொல்லி நீங்கள் நூலையும் சேர்த்து வெட்டிட்டீங்களா இப்போ இந்த உங்களுடைய கழுத்து டீப் வந்து கூடுதலாகிடும். அதனால் நீங்கள் கவனித்து கவனமாக வெட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்க, நான் இதை வெட்டிட்டேன். இந்த வெட்டினதை நீங்கள் பாருங்கள், நான் அந்த நூலுக்கு அருகில தான் நான் வெட்டியிருக்கிறேன். அதாவது கிட்டவாக கொண்டு போகல, ஆகலும் கிட்டவாக கொண்டு போகல, அந்த நூலுக்கு வெளியாகத்தான் நிற்கிது. நூலில் டச் பண்ணாமல் இருக்குது. இப்போ நூலில் டச் பண்ணிச்சேன்டா நூல் அறுந்து போடும். அதனால் நீங்கள் நூலில் இதண்டாங்க இப்போ இந்த தையல் எல்லாம் பிரிஞ்சு போயிடும். இனி நாங்கள் வந்து இந்த லைனிங் துணியையும், அதாவது உள் லைனிங் துணியையும் வெளி இந்த பப்பிங் துணியையும் சேர்த்து நாங்கள் வச்சு தைக்க வேணும். நீங்கள் இதுக்கு வந்து இந்த, அதாவது நீங்கள் இந்த கழுத்துக்கு வந்து நார்மலாக கேன்வாஷ் அதுவும் நீங்கள் வச்சு அயன் பண்ணி போட்டு நீங்கள் தைக்கலாம். இப்போ நான் வந்து இப்படி தைக்கிறேன். இதை வந்து நாங்கள் வடிவாக நல்ல நீட்டாக நாங்கள் எடுத்து போட்டு நாங்கள் தைக்கணும். நான் இதில் வந்து எதுவுமே ஓட விட்டு இனி காட்ட போகிறதில்லை. ஏனென்றால் தையல் வந்து நல்ல ஒரு நீட்டாக விளங்கி நாங்கள் தைக்கணும். அப்போ அதனால் நான் ஓட விட்டு காட்டாமல், அதை ரன்னிங்கில் விடாமல் நான் நார்மலாக கதைச்சு கதைச்சு எது என்னென்று சொல்லி நான் விளம்பரமாக சொல்லி சொல்லித்தான் இனி நான் வந்து தைக்க போகிறேன். ஏன்டா சாரி ப்ளவுஸ்கள் வந்து முக்கியம் இல்லை, நிறைய பேருக்கு நிறைய டவுட்ஸ்கள் இருக்கும். நாங்கள் இன்னும் பேசிக் டெய்லரிங் கிளாஸில் இருந்து நாங்கள் இன்னும் தையல், அதாவது நாங்கள் சாரி ப்ளவுஸ் தைக்க இன்னும் நாங்கள் போகல. இப்போ சின்ன பிள்ளைகளுக்குரிய உடுப்பில் தான் நாங்கள் தைச்சு கொண்டிருக்கிறோம். அப்போ அப்படி இருக்க நீங்கள் இதை இப்போ எனக்கு வர ஓர்டர்களை தான் நான் இதில் தைச்சு காட்டுறேன். மற்றபடி இன்னும் டெய்லரிங் கிளாஸில் நான் இன்னும் சாரி ப்ளவுஸ் தைக்க காட்டையில. அப்போ அதனால் எனக்கு வர ஓர்டர்களை தான் நான் இப்போ தைச்சு காட்டுறேன் உங்களுக்கு. நீங்கள் இப்போ தையல் எல்லாம் பழகினீங்கன்னா நீங்கள் இதை பார்த்து நீங்கள் இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு தெளிவாக வேணுமெண்டா நீங்கள் இதை பார்த்து தைத்துக் கொள்ளலாம்.
இப்போ பாருங்கோ, இது நான் சுற்றி வர தைச்சிட்டேன். இது நீங்கள் நார்மலாக இப்போ கையால் பேசிக்காக நீங்கள் டெய்லரிங் படிக்கிற நீங்கள்டா நீங்கள் கையாலேயே தையுங்கோ. ஏன்னாடா உங்களுக்கு சாரி ப்ளவுஸ் கழுத்து வந்து ஏதாவது கொஞ்சம் உங்களுக்கு பிழைச்சாலும் நீங்கள் ஏதாவது விட்டு போட்டு தைக்கலாம். அதே இது நீங்கள் மிஷினால் தைச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு விட்டு போட்டு தைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னாடா இந்த ஷோல்டர் எல்லாம் வந்து நான் உள்ளுக்காக அதாவது துணியால் மறைஞ்சிடும். இப்படி உள்ளுக்காக மறைஞ்சு போயிடும். இப்படி இப்படி உள்ளுக்காக இப்போ ரெண்டு பக்கம் அதாவது முன் பகுதியும் பின் பகுதியும் இப்படி மறைஞ்சிடும். அப்போ அதனால் நீங்கள் இப்போ வந்து இதுக்குள்ளே அவிட்டு எடுக்க கஷ்டமாக இருக்கும். ஃபுல்லாக நீங்கள் அவிட்டு போட்டு தான் எடுக்கணும். அதே இது வந்து நீங்கள் கையால் நீங்கள் நார்மலாக நீங்கள் தைப்பீங்கன்னா உங்களுக்கு அந்த பிரச்சனை வராது. அதாவது பிகினிங்காக இருக்கிற நீங்கள் கையால் முதல் தைச்சு பழகிட்டு அதுக்கு பிறகு நூலோடி தைக்கிறது நான் முதலே உங்களுக்கு காட்டி தந்திருக்கிறேன். நீங்கள் அந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ பாருங்க, நான் இதை வந்து தச்சு முடிஞ்ச பிறகு இனி நான் வந்து சுற்றி வர நான் இனி தைக்க வேணும். சுற்றி வர நான் தைச்சு போட்டு உங்களுக்கு சுற்றி வர தைக்க இதில் கவனிக்க வேண்டியது உங்கள் அந்த அதாவது அந்த நல்ல பக்கம் வந்து இழுபடாமல் இருக்கணும். நாங்கள் கவனிச்சா தொய்யவும் கூடாது, இழுபடவும் கூடாது. கவனமாக நாங்கள் தைக்க வேணும். இந்த இடத்துல வந்து திருப்புறண்டா நீங்கள் வந்து இந்த ப்ரெஷர்ட்டை மேலுக்காக தூக்கி கொண்டு கீழே விட்டீங்கன்னா சரி, திருப்பிடலாம் துணியை. நீங்கள் அதில் போய் இழுக்க தேவையில்லை. இழுத்து இதண்டிங்கன்னா உங்களுடைய துணி வந்து அந்த கொஞ்சம் இழுபட்டு ஈஞ்ச மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்படி ப்ரெஷர் குட்டை மேலுக்கு நாங்கள் தூக்கி போட்டு கீழுக்கு பேந்து விட வேணும். அதுக்கிடையில் நாங்கள் துணியை திருப்பி எடுத்து விட வேணும்.
இப்போ பாருங்க, நான் சுற்றி வர தைச்சிட்டேன். இனி இந்த எக்ஸ்ட்ராவாக இருக்கிற துணிகள் எல்லாத்தையும் நான் கட் பண்ண வேணும். இது இப்போ தைச்சி முடிஞ்சது. இனி நாங்கள் இதுக்கு வந்து டாட்ஸ் தைக்கணும். வாருங்கள், அதை பார்க்கலாம். இந்த கருப்பு துணி வெளியில் தெரியலை, அப்போ அதனால் பிரச்சனை இல்லை. இப்போ உங்கள்கிட்ட லைனிங் துணி உங்களோட, அதாவது உங்களோட துணிக்கு ஏற்ற துணியை நீங்கள் எடுக்கலாம். அதாவது இப்போ நீங்கள் வைக்கிற லைனிங் துணி வெளியில் தெரியாமல் இருக்கணும். அதை நீங்கள் இப்போ ஒரு, அதாவது ஒரு கலருக்கு எதிரான ஒரு கலராக நீங்கள் எடுக்காமல் அந்த கலருக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எடுங்க. இப்போ பாருங்க, இந்த கத்திரிப்பு கலருக்கு இந்த கருப்பு கலர் வெளியில் காட்டி கொடுக்கல, அப்போ அதால் ஓகே. இப்போ பாருங்க, நாங்கள் இனி வந்து இந்த முதலாவது கட்டிங் நாங்கள் எடுக்கணும். முதலாவது கட்டிங் எடுக்க நீங்கள் கவனிக்க வேண்டியது, நாங்கள் இப்படி சரிசமனாக நாங்கள் கொண்டு போய் வைக்கக்கூடாது. இப்படி நாங்கள் வைக்காமல் ஒரு இஞ்சி கீழுக்காக வர மாதிரி எடுத்து போட்டோம். அதாவது இதில் இருந்து ஒரு இஞ்சி கீழுக்காக கொஞ்சம் பதிச்சு இந்த நாங்கள் முதலாவது கட்டிங் எடுக்க வேணும். நீங்கள் எப்படி சரிசமனாக நீங்கள் எடுப்பீங்களா உங்களுடைய கட்டிங்கு அதாவது கொஞ்சம் மேலுக்கு ஏறிட்ட மாதிரி இருக்கும். அதாவது இந்த மேர்வு சைடு இங்கே இந்த மேர்வுக்கு நேராக வர வேண்டியது இப்படி கொஞ்சம் மேலுக்காக அந்த நெஞ்சு பகுதி மேல் பகுதிக்கு ஏறின மாதிரி இருக்கும். அதனால தான் நாங்கள் இப்படி கீழுக்காக நாங்கள் பதிச்சு வச்சு எடுக்கிறது. இப்போ பாருங்க, நாங்கள் என்ன தைக்க போகிறோம் பாருங்கள். இதில் இருந்து அதாவது அரை இஞ்சி அரை இஞ்சி நாங்கள் எடுத்து போட்டு நாங்கள் இங்கே வந்து 2.5 இஞ்சி எடுக்க வேணும். அதாவது இதில் நீங்கள் அரைஞ்சி அரைஞ்சி எடுத்துட்டு இல்லாட்டி காஞ்சி காஞ்சி எடுத்துட்டு இங்கேருந்து இங்கே 2.5 இஞ்சி எடுக்கணும். இதில் 2.5 இஞ்சி எடுக்க வேணும். என்னுடைய ஷோக்கை காணல, ஓகே பரவாயில்ல. இல்லை 2.5 இஞ்சி எடுக்கணும். நீங்கள் அதை அவடத்தடிக்கு நீங்கள் தைச்சா சரி. நான் இப்போ முதலாவது டாட்ஸ் எடுத்துட்டேன். இனி ரெண்டாவது டாட்ஸ் எடுக்க வேணும். ரெண்டாவது டாட்ஸ் எடுக்கிறேன்டா நாங்கள் இப்படி மடித்து கொண்டு, அதாவது இந்த டாட்ஸையும் இந்த டாட்ஸ் வந்து ஒரு இஞ்சி ஒரு இஞ்சி விட்டு நாங்கள் அதிலிருந்து நாங்கள் சரி சமனாக எடுக்கணும். அதாவது பின்னுக்கும் முன்னுக்கும் அந்த ஒரு இஞ்சி ஒரு இஞ்சி இடைவெளியில் எடுத்து போட்டு நாங்கள் இங்கேருந்து இங்கே 3 இஞ்சிக்கு எடுக்க வேணும். அதாவது உடம்பான ஆக்கள்டா நீங்கள் 2.5 இஞ்சி எடுங்கோ. இவங்க வந்து ஓரளவான ஆக்கள் தான். அப்போ அதில் நான் 3 இஞ்சி எடுக்கிறேன். இதில் நீங்கள் கவனிக்க வேண்டியது அந்த உள்ளுக்கு இருக்கிற துணி வந்து கொஞ்சம் அங்கு மிஞ்சம் விலத்தப்படும். நீங்கள் அதை கவனிங்கள்.
இப்போ பாருங்க, நான் இதை தைச்சிட்டேன். இப்போ இப்படி இருக்கிறது. நீங்கள் இதையும் இந்த அதாவது முதலாவது டாட்ஸையும் ரெண்டாவது டாட்ஸையும் நீங்கள் பிடிச்சி நீங்கள் இப்படி எடுத்தீங்கன்னா இந்த மூன்றாவது டாட்ஸு வரும். அது இல்லாமல் இது ரெண்டாவது வழி இந்த அதாவது இந்த ரெண்டாவது டாட்ஸை நீங்கள் எடுத்துக்கொண்டு இங்கே நீங்கள் இப்படி பிடிக்கும்போது மூன்றாவது டாட்ஸு வரும். அதாவது நீங்கள் கவனித்து நீங்கள் எடுக்கலாம். அதாவது உங்களுக்கு எவ்வளவு இடைவெளியில் வருதுன்ட்டு நீங்கள் அதை கவனிக்கலாம். இதில் பாருங்க, இதில் முக்கோணமாக வர வேணுமன்றதுக்காண்டி நான் இதில் தான் தையலை கொண்டு வந்து முடிக்க போகிறேன். இந்த முக்கோண சென்டராக வரப்போகுது. நான் இனி இதையும் தைக்க போகிறேன். இதுலேயும் வந்து அதாவது காய்ஞ்சி காய்ஞ்சி இருக்கத்தக்கனியாக நாங்கள் எடுக்க வேணும். அதில் ஒரு கட்டு போட்டுட்டு நான் இனி தைக்க போகிறேன். இதில் நாங்கள் கவனிக்க வேணும், இந்த அதாவது கீழ் துணி வந்து அங்கே மிஞ்சும் விலத்துப்பட நாங்கள் அதையும் கவனித்து எடுக்க வேணும். இப்போ பாருங்க, நான் இதை தைச்சிட்டேன். தைச்சா இப்படித்தான் இருக்க போகுதுங்கிற டாட் வந்து அதாவது முக்கோணம் மாதிரி இருக்க வேணும். இப்படி முக்கோணமாக இருக்கும். இதில் ஒரு டாட்ஸ், இதில் இப்படி முக்கோணமாக இருக்கணும். நீங்கள் அதை கவனித்து நீங்கள் எடுக்கணும். அப்படி எடுத்தாலே உங்களோட டாட்ஸ் வந்து சரியான ஒரு நேர்பாதையில் போகுதுன்னு நினைச்சு கொள்ளலாம்.